இது என்ன இது பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு யார் முதல்ல அந்த பொம்பளை யார் உன் வா சொல்லிட்டு அது குற்றமாயிருமா ஆயிரம் பேர் ஆயிரத்தை சொல்ல விசாரிக்கணும்ல விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு போயிட்டு என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் என்னமோ வயசுக்கு வந்தோன்னா குச்சில் இருந்த பொருளை தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும் என்ன உங்க உங்க மனநிலை என்ன யோ இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர் அவருக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை படங்களும் இல்லை வீட்டில் இருக்கிறேன் இந்த மாதிரி வழக்க நீ எடுத்து பேசுவேன் நீ ஒரு முழு அதிகாரம் சேர்ந்து இதுக்கு சுத்திரிய ஏன்னா என்னை பார்த்து நீ நடுங்கிட்ட என்னை சமாளிக்க முடியல என்ன செய்யும் தெரியல நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு உன்னோட என்னோட மோதி ஜெயிக்க முடியல அப்போ அப்பப்போ ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி இல்ல இல்லை எல்லாம் அதை எப்படி பார்க்குறீங்க ஒரு ஊடகவியலாளராக சரி இல்லை பொது மனிதராக எப்படி பார்க்குறீங்க எதுக்கு எடுக்கிற பொண்ணை ஏன் கூட்டிகிட்டு வந்த அழைப்பானே யாருக்கு எனக்கு நான் எங்கே இருக்குன்னு தெரியுமா தெரியாது தெரியும் ஏற்கனவே மூணு நாளைக்கு முன்னாடி வந்து வீட்டில் வந்து கொடுத்தீங்க அப்போல்லாம் நீங்கள் வந்து ஊடக தலைச்சிட்டு வரல இப்போ நான் பயணம் பண்ணிட்டு இருந்தேன் இங்கே கட்சி வேலைக்கு அப்போ சொல்லிட்டு தான் வந்தேன் நான் வந்து விளக்கம் தர்றேன் இது ஒரே வழக்கு அது ஏற்கனவே மூணு மணி நேரம் போய் நான் காவல் நிலையத்தில் விளக்கம் அழிச்சிட்டேன் அப்போ அதே தான் திருப்பி மறுபடியும் அதை நான் வரணுன்ற நீதிமன்றம் வந்து மூணு மாதம் அவகாசம் கொடுத்துருக்கு காலம் கொடுத்துருக்கு அதுக்குள்ளே நீங்கள் வந்து விசாரித்து அதை தாக்கல் செய்யணும் மூணே நாளில் முடிக்கணுங்கிற அந்த அவசரம் அந்த வேகம் காட்ட வேண்டிய தேவை இருக்குது சரி நான் ஒசூரில் இருக்கிறேன்னு இல்லை உங்கள் காவல்துறை தான் நிற்கிது ஏன்னா இதே மாதிரி ஊடகத்தை இருக்கேன் ஒசூரில் இருக்கிறேன்னு என்ன ஒன்று ஒவ்வொரு நகரமும் உங்களுக்கு தெரியும் அப்போ நீங்கள் இங்கேருந்து பெங்களூரில் போய் அவங்க வீட்டில் போய் அந்த அம்மா வீட்டில் போய் விசாரிச்சுக்கிட்டு வர நீங்கள் என்னை காவல் நிலையத்துக்கு வா வாங்குறீங்க நீங்கள் இங்கே வந்து விசாரிக்கலாம் இல்லை நான் வந்தவொடனே விசாரிக்கலாம் ஓடி போக போகிறது இல்லை அப்படி இருக்கும்போது அவசர அவசரமாக நீங்கள் என் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஊடகம் வந்து நிற்கிது எல்லா தொலைக்காட்சியும் வந்து நிற்கிது இங்கே ஒட்டிட்டீங்க வழக்கு சம்மந்தப்பட்ட காவல்துறை வந்து வளசரவாக்கம் காவல்துறை அது ஒட்டிடுது ஒட்டினதை கூட உங்கள் வேலை முடிஞ்சிடுது இப்போ நீங்கள் எது கதவில் ஒட்டிட்டு போறீங்க வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க என் மனைவி இருக்காங்க அவங்கக்கிட்ட கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம் ஏன்னா அலைப்பானை வாங்கும்போது போது கையில் நீங்கள் ஓட்டிகிட்டு போனால் நான் கையில் இடலை அப்போ அது அவங்க கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல நீங்கள் ஒட்டினீங்கன்னா இப்போ எனக்கு பதிலாக கதவு வந்து நே உங்களுக்கு விளக்கம் தருமா எப்படி நீ கதவில் ஒட்டிகிட்டு போகிறது நோக்கம் என்ன நான் இல்லை தலைமுறை ஆகிட்டேன்னா வேறு எங்கேயும் என்ன தொடர்பு கொள்ள முடியாத தூரத்துக்கு போயிட்டேன்னா எப்படி ஒட்டிட்டு அப்போ ஒட்டுற இடத்துல எதுக்கு ஊடகம் வருது இவ்வளவு தொலைக்காட்சியில் எதுக்கு இங்க வந்துச்சு சொல்லுங்க எதுக்கு வந்துச்சு எதுக்கு வந்துச்சு ஒடிட்டியில அதோட வேலை முடிஞ்சதுல அப்போ கிழிக்கிறேன் கிளிக்காம போறேன் அதை என்ன அதை அப்படியே வச்சு இல்லை அப்படி கட்டம் போட்டு பூஜைல மாட்டிக்கணுமா உன் அலைப்பானைய சம்மனை இது என்னன்னு சொல்லுங்க எந்த மாதிரி அணுகுமுறை நீ எதுல நேர்மையாக இருந்திருக்க இதில் இவ்வளவு துண்டிக்கிறப்ப இதில் எந்த மாதிரி அணுகுமுறை நான் வரலைன்னா தான் வர நான் வந்து ஏற்கனவே விளக்கம் அழிச்சிருக்கேன் மறுபடியும் இவ்வளவு பதட்டம் அடைகிறீங்க அதுக்கு அங்க இருக்கிறவங்களை அடிச்சு எங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகள் யாரும் எனக்கு அந்த ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி இருக்காரு அவரும் அவ்வளவு ரொம்ப நல்ல மனிதர் கண்ணியமான மனிதர் தான் அடிச்சு போய் நீங்க வளச்சரவாக்கம் காவல் நிலையத்துல இருக்கிறதுக்கு நீலாங்கரை காவலர் வந்து உதவி ஆய்வாளர் வந்து அந்த ஆய்வாளர் வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இருக்கு போற அளவுக்கு என்ன அது தானே அப்படியே இருக்கணுமா இல்ல ஆண்டாண்டு காலமா அந்த அந்த கதவுலயே இருக்கணுமா அது அழைப்பானை நாம் படிக்கவா நாட்டு மக்கள் படிக்கவா சொல்லுங்க தம்பி நீங்க என்ன நீங்க ஒரு அதிகாரியா உங்ககிட்ட கேக்குறீங்க அழைப்பானை நாம் படிக்க அனுப்புனீங்களா கொண்டு வந்தீங்களா இல்ல நாட்டு மக்கள் நாம் படிக்கணும்னு கொண்டு வந்தீங்களா அதுக்கு அது அவ்வளவு பெரிய குற்றம் அது கிழிச்சா அடிச்சு இழுத்துக்கிட்டு போய் நேராக நீ காவல் காவல்நிலையத்தும் கொண்டு போகல வேற ஒரு இடத்துல ஒரு தடல்ல ஒடிச்சா அடிச்சு அடிச்சுட்டு நீ போய் படுத்துக்கிட்ட இது ஒரு இது ஒரு வழக்கமாக வச்சுக்கிறாங்க எப்படி எப்படின்னா இவங்க அடிச்சிருவாங்க இவங்களுக்கு இவர் கையில கீறல் போட்டுருச்சா நீ அடிச்சு காயம் பட்டதில்ல இவங்க எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வருது பலமுறை ஆட்சிகள் மாறுதுங்கிறத மறந்துட்டு இவங்களே அந்த அந்த நாற்காலியில் அப்படியே நிரந்தரமா பசை போட்டு ஒட்டின மாதிரி நம்ம கீழே இறங்கவே போறது இல்லைங்கிற திமிரல ஆடுற ஒரு ஆட்டம் இருக்குல்ல அதுதான் அங்க அது கவனத்தில் வச்சுட்டு விளையாடணும் எல்லாம் விளையாடுறது நீ பயப்படுற இத்தனை வழக்கு போட்டிருக்கீங்க ஒவ்வொரு வழக்குக்கும் வந்து நேர் நிக்கிறேன் நம்ம முடிஞ்ச நேரம் ஒரே நேரத்துல நாலு அலைப்பாணைன்னா இங்க போக முடியும் ஒரு ஆள் தானே வராம இருந்தா சொல்லலாம் எதுக்காக நீங்க இந்த வேலையை செய்யறீங்க இன்னைக்கு ஒசூர்ல நான் இருக்கேன்னு சரி இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்தில் எனக்கு பகிரியிலே அனுப்பியிருக்கலாம் உங்களுக்கு அழைப்பானை அனுப்பியிருக்க முடியாது எதுக்கு வீட்டில் போய் ஓட்டணும் வீட்டில் யார் இருக்கான்னு கேட்டிருக்கலாம் என் மனைவி இருக்காங்க என் மனைவி அவங்க அவங்க சட்டம் பிடிச்சவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவங்க நீங்க அவங்க அவங்க கிட்ட கொண்டு கொடுத்துருக்கலாம்ல நீ வந்து கதவுல ஓட்டிட்டு அதை கிடிச்சாங்கிறதுக்காக நீலாங்கரை காவலர் அந்த உதவி ஆய்வாளர் வந்து வேக வேகமா இதை வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய தேவை அவர் ஒட்டிட்டு போயிட்டாருல்ல வளசர வாக்கு காவலர் ஒட்டிட்டு போயிட்டாரு படிச்சிட்டம்ல இந்த மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்கிற தகவல் எனக்கு வந்துருச்சு அப்புறம் அது அதுக்கு அங்க படம் காட்டணுமா அத வர போற உங்களுக்கு நோக்க என்ன இதே போன்ற சம்பன் சாப்பிட சாதி கொடுக்கல

இது என்ன இது பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு யார் முதல்ல அந்த பொம்பளை யாரு உன் வா சொல்லிட்டு அது குற்றமாயிருமா ஆயிரம் பேர் ஆயிரத்த சொல்ல விசாரிக்கணும்ல விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு போயிட்டு என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் என்னமோ வயசுக்கு வந்தோட குச்சில் இருந்த பொருள் தூக்கிட்டு போய் அப்படி சோள வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்க எல்லாரும் என்ன உங்க உங்க மனநிலை என்ன யோ இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர் அவருக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை படங்களும் இல்லை வீட்டில் இருக்கிறேன் இந்த மாதிரி வழக்க நீ எடுத்து பேசுவேன் நீ ஒரு முழு அதிகாரம் சேர்ந்து இதுக்கு சுத்திரிய ஏன்னா என்னை பார்த்து நீ நடுங்கிட்ட என்னை சமாளிக்க முடியல என்ன செய்யும் தெரியல நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு உன்னோட என்னோட மோதி ஜெயிக்க முடியல அப்போ அப்பப்போ ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி நிறுத்துறதானே வேற என்ன வேற என்ன காரணத்து என்ன என்ன இதில் நடக்குது என்னமோ அப்படியே கல்லூரியில் நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்படி சுட்ட மாதிரி என்னங்கடா உங்க நாடகம் என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றேன் மக்கள் பிரச்சனை இருக்கு மகாராஜா எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு அதெல்லாம் பேசல எவ்வளவு திமுறோட இருக்க பாரு என்னை நீ சமாளிக்க முடியல என்னை எதிர்த்து நின்று அரசியல் செய்ய முடியல இவ்வளவு அதிகாரம் படை ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஓட்டுக்கு காசு கொடுக்காம பத்தாயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு வாங்க முடியுமா வாங்க முடியுமா எதுக்கு பெரிய கட்சி உண்மையிலே பெரிய கட்சி நான் தான் நானா நீங்களா நான் தான் பெரிய தலைவன் ஒரு ரூபா காசு இல்ல ஒரு பிள்ளைகளுக்கும் பின்புலம் இல்ல எளிய பிள்ளைகள் நாங்க ஒரு தொகுதிக்கு இருபத்தி ஆயிரம் பதினஞ்சாயிரம் இருபத்தெட்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் இப்படி வாக்கு வாங்கி வச்சிருக்கோம் நீங்க நின்னு பாருங்க தனியா முத இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் போடுங்க பாப்போம் திமுக போடுங்க போடுங்க இந்தியாவின் நம்பர் போடுங்க இருநூத்தி முப்பத்தி நாலையும் போடணும் ஆனால் தனியா போடணும் தனியா போடணும் மனச்சான்றுக்கு விரதம் ஒரு ரூபா நேர்மையாளர்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கீங்க உங்க அப்பா காலத்திலிருந்து நீங்க உண்மையிலே மனச்சான்றுக்கு விரோதம் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சது உண்மையானால் சத்தியமானால் அதையே சொல்லி வாக்குக்கு காசு வாக்கு வாங்கி காட்டணும் என்னைய தாண்டி காட்டணும் இந்த எளிய மகனை நீ வென்று நீங்களும் சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி என் பாட்டன் சோழன் ஏந்திய நான் சண்டை போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் திராவிடரா தமிழரா போடுவோம் கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதுவன் களத்துல ரெண்டே பேர் மற்ற கட்சிகள் இருக்கட்டும் நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி நின்று ஆனா வாக்கு காசு கொடுக்காது நான் வாட்சிக்கு வரல எனக்கு சாதனைன்னு நான் மக்கள்கிட்ட சொல்ல முடியுது நீ சொல்லி செஞ்சிருக்கீங்க உங்களை மாதிரி உங்க அப்பா முதலமைச்சரு அப்படி நான் இல்ல சாதாரண விவசாய மகன் எனக்கு ஒண்ணும் கிடையாது மக்களிடம் இருந்து மக்களின் துயர துன்பங்களை சுமந்து மக்களுக்காக வந்த மகன் என்னை சமாளிக்க முடியல ஒன்றுமே பண்ண முடியாது நீங்கள் எத்தனை வழக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அஞ்சு ஆள் கிடையாது பயப்படுற ஆள் கிடையாது இந்த சும்மா குண்டு வீசுகிறது பெட்ரோல் குண்டு நிஜம் குண்டு வீசும்போது ஊடறுத்து போய் அந்த தலைவனை சந்தித்து வந்தவன் நான் யானை கிட்டே வந்து பூச்சாண்டியெல்லாம் விட்டுறணும் வருவேன்னா வருவேன் பதினொரு மணிக்கு வந்தே அவனு முடியாது நான் நினைக்கும்போது தான் வருவேன் என்ன அப்படி எந்த இடத்துல நேரமே நின்று நீங்கள் எல்லாம் விசாரிச்சு முடிச்சிருக்கீங்க தம்பி ஆங்ஸ்டாம் கொலையில் எத்தனை வருஷம் எத்தனை மாதமாக விசாரிக்கிறேன் மூணு பேரை சுட்டா ஏன் சுட்டான்னு கேட்டா விளக்கு விளக்கு இருக்கா கொலை செஞ்சவன கைது பண்ணி வண்டியில ஏத்தி ஏத்தி இருக்கு இல்ல ஏன் செஞ்சான் யார் சொல்லி செஞ்சான்னு ஏன் அவனுடைய வாக்கு மூலம் வெளியில வரல ஏன் வரல ஞானசேகரன் ஒரே ஆள் தான் அந்த பாலியல் அந்த குற்றச்செயல ஈடுபட்டாரா அப்ப அந்த சாருக்கு அந்த சார் அப்படிங்கறது எந்த சார் எந்த சார் அப்போ உங்களுக்கு தேவைன்னா ஒன்னு செய்வீங்க ஆனால் நீங்கள் எல்லாரும் கவனத்தில் வச்சுக்கிறீங்க இந்த அதிகாரம் நிலையானதுன்னு நினச்சி வேலைகளை செய்யாதிங்க காலச்சக்கரம் வரலாறுங்கும் சுழன்று கொண்டு தான் இருக்கு பார்த்துக்கிறீங்க அதெல்லாம் நான் பார்க்கல அவரே எனக்கு தெரியும் எங்கள் அண்ணன் எஸ்எஸ்பியாக இருக்கும்போது சந்திரசேகர் அவர் அவர் வீட்டில் அவர் அவர் கீழே அவர் பணி செய்யும் போது பலமுறை பார்த்துருக்கேன் இதே பல தடவை இந்த இதில் அப்போ எங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு நின்னவர் தானே இப்போ எல்லாரோட நல்லா பேசுகிறவர் தான் அவருக்கு ஏதோ ஒரு ஆவேசம் வந்து அவர் ஏதோ இயங்குறாரு அவங்க அப்பா இறந்ததுக்கு அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ராஜீவ்காந்தி இறந்ததில் உங்களுக்கு இவ்வளோ வழி இருக்குன்னா ராஜீவ்காந்தி ஆள் நாங்கள் ரெண்டாயிரம் இருபதுல இருபதனாயிரம் பேர் இரு முப்பதனாயிரம் பேர் இறந்துருக்கோம் அதையெல்லாம் யாருக்குமே உங்களுக்கு தெரியுமா தெரியாது அதுக்கு நீங்கள் பழி வாங்குறீங்களா அதையெல்லாம் பேசுங்கள் எல்லாத்தையும் பேசுங்க தர்மம்னா நியாயம்னா உண்மைன்னா எல்லாத்தையும் பேசணும் ஒரு நாட்டின் படையை அனுப்பி பாதுகாக்க போறேன்னு சொல்லிட்டு என் மக்களை கொண்டு குவிச்ச கொடிய படையை அனுப்பிய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா காந்தி அவர்கள் நீங்கள் பேச யாரு இல்லைன்னு நினைக்கிறீங்க ஒரு மகன் நான் இருக்கேன் என்னை சுற்றி பல லட்சக்கணக்கான படை இருக்குது சும்மா இதெல்லாம் நாங்கள் வந்து அப்படி சின்ன பயில இருக்காதீங்க அதிகபட்சம் நீ என்ன பண்ணிடுவேன் என்னைய என்னை வளர்க்க தலைவன் அப்படி சாக துணிஞ்சிரு எல்லாம் சாதாரணமாயிடும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காப்புல அதுக்கெல்லாம் பயப்பட ஆள் கிடையாது அதிகபட்சம் நீ இனி ஜெயிலில் போடலாம் போடு உங்க அப்பா போட்டவர் தானங்க போட்டவர் தானே ஒரு ஆண்டுக்கு மேலே போட்டார் தொடர்ச்சியா போட்டார் பயந்த மாதிரி தெரியுதா சொல்லு பயந்த மாதிரி தெரியுதா இல்லை பயப்படுற மாதிரி தெரியுதா வழக்கு அது என்ன நான் பார்க்காத வழக்கா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களே அதிக வழக்கு வாங்கின ஒரு மகன் நான் தான் எனக்கு முன்னாடி அண்ணன் நக்கீரன் கோபால் இருந்தாரு அவர் அரசியல் இல்லை இப்போ அவரை நான் மிந்தி போயிட்டேன் அவர் இரநூறு வச்சிருந்தாரு இப்போ நான் இரநூத்தி முப்பதுக்கு மேலே போயிட்டேன்